வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மிக மிக முக்கியமான விஷயங்கள் மூன்று. ஒன்று, இன்றைக்கி ராஜஸ்தானில் பிரியங்கா காந்தி பேசிய பேச்சு, அந்த காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை கொடுத்த இம்பேக்ட், அதை எல்லா ஊடகங்களும் ஒளிபரப்புறாங்க. இன்னொன்று, தெலுங்கானாவில் ராகுல் காந்தியோடைய பேச்சு. ஒரே சமயத்தில் தென்னிந்தியாவையும் வட இந்தியாவையும் ரெண்டு காங்கிரஸ் தலைவர்கள் கலக்கிட்டு இருக்க நேரத்தில் பிரதமர் மோடி வந்து சுதந்திர இந்தியா சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடி முஸ்லீம் லீக் என்ன அஜெண்டாவை உபயோகப்படுத்துகிறாங்களோ அதே அஜெண்டா தான் காங்கிரஸ்னு, ஒரு முஸ்லீம்களுக்கான கட்சி காங்கிரஸுங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துறது என்ன சொல்கிறது, வெக்கமாக இருக்குது. வேறு என்ன சொல்கிறது? காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை எல்லாரும் பாராட்டிகிட்டு இருக்காங்க. இது நடந்தால் சூப்பர் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய, இவர் வந்து வித்தியாசமாக சொல்கிறாரு. ரைட், அதுக்கு மக்கள் தக்க பாடம் போட்டுவாங்க. எல்லாத்தையும் தாண்டி இந்த தேர்தல் அறிக்கை எல்லாத்தாலும் இன்னைக்கு பேசப்பட வைத்ததே காங்கிரஸுடைய பெரிய பலம். காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையை மோடியிலிருந்து எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் என்னென்னா, அந்த தேர்தல் அறிக்கையை பற்றியே நம்ம ஒரு வீடியோ போட போகிறோம். இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு முக்கியமாக பார்க்க போகிறது அந்த பிரியங்கா காந்தியோடைய அந்த பேச்சு, கூடிய கூட்டம், ஒரே நேரத்தில் அசோக் கெலாட்டும் சச்சின் பைலட்டும் கூடி கொடுத்த உற்சாகம். நம்ம ஏற்கனவே சொன்னோம், சச்சின் பைலட் சொல்லிட்டாரு அசோக் கெலாட்டோட பையனை ஜெயிக்க வைக்கிறது ஏன் பொறுப்புன்னு. அங்கே வேற ஒரு ரூட்டில் போயிட்டு இருக்காங்க. போன தடவை மாதிரி ஃபுல் ஸ்விங் பிஜேபி அடிக்க முடியாதுன்னு. ஆனால் கருத்து கணிப்பு எல்லாம் பிஜேபி அங்கே ஜெயிக்கணும்னு போட்டுட்டு இருக்குது. எப்படி ஜெயிக்கும் நமக்கு தெரியல. ஏற்கனவே வந்து ஆம் ஆத்மி அங்கே ஓரளவுக்கு வாக்கு இருக்குது, அவங்களுடைய தலைவரை வேறு அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. பிஜேபி ஊடகங்கள் அப்படி தான் போடும், பொறுத்திருந்து பார்ப்போம். அதையும் தாண்டி மகாராஷ்டிரா ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்தியாவில் வந்து 80 சீட்டு உத்தரப்பிரதேசம்னா மகாராஷ்டிரா 48 சீட்டு. ஒரு உரையில் 2 கத்தி இருந்தாலேயே பிரச்சனை, ஒரு உரையில் 3 கத்தி. ஷிண்டே, அஜித் பவார், அதுக்கப்புறம் பிட்னாவிஸ். திடீர்னு பிட்னாவிஸ் சொல்கிறாரு, ஷிண்டேவோட பையன் ஸ்ரீகாந்த் ஷிண்டே, அவர் மருத்துவர், அவரை வந்து நான் வந்து இந்த தொகுதியில் பரிந்துரைக்க பண்ணுறேன். என்ன தொகுதினா கல்யாண் தொகுதியில் அவர் தான் நிற்பார். ஏன்னா அவர் தான் சிட்டிங் எம்பி, அவருக்கே சீட்டு கொடுத்துட்டோம், 2 தடவை எம்பியாக இருந்திருக்காரு. தானி தொகுதி, அதுவும் ஷிண்டே வெயிட்டாக இருக்கக்கூடிய தொகுதி, அதாவது ஷிண்டே அவங்க கேட்குறாங்க. ஆனால் என்னென்னா பட்னாவிஸ் என்ன சொல்கிறாரு, ஸ்ரீகாந்த் ஷிண்டே வந்து நிற்பேன்னு யார் சொல்கிறது? ஏக்நாத் ஷிண்டே அவங்க பையனுக்காக பரிந்துரை பண்ணி பேசலை, பிட்னாவிஸ் பேசுகிறார். இது அஜித் பவாருக்கு எரிச்சல். ஏன்னா அஜித் பவார் அந்த தொகுதியை கேட்குறாரு. ஏற்கனவே பாராமதி தொகுதியில் அஜித் பவார் மனைவி சுனிதா அவங்க கேட்டுட்டு இருக்கும்போது லோக்கலில் இருக்க ஒருத்தர் ஷிண்டேட் இருக்கவங்க கேட்குறாங்க.
ஒரே தொகுதிக்கு ஷிண்டே அஜித் பவார் கோஷ்டி மோதுது. ஏற்கனவே நம்ம சொன்னோம், பாராமதியில் வேலை நடக்காது, பாராமதியில் சரத்பவார் போய் ஏகப்பட்ட வேலையை பண்ணிட்டாரு, சரத்பவாருடைய மாஸ்டர் பிளான்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது பிட்னாவிஸ் இந்த வார்த்தை ஏன் சொல்லணும், இவரே குடுகுடுன்னு ஓடி போய் அஜித் பவார் தரப்பு கேட்டுட்டு இருக்குது கல்யாண் தொகுதியை. இவரே திடீர்னு இப்போ அறிக்கை விடுறாரு, நாங்கள் ஸ்ரீகாந்த் ஷிண்டே பின்னால் இருப்போம். யார்? ஏக்நாத் ஷிண்டேயோட பையன். எல்லாரும் ஒன்றா இருப்போங்கிறத தாண்டி அடுத்த வார்த்தை அவர் சொல்கிறது தான், யாருமே ஸ்ரீகாந்த் ஷிண்டேக்கு எதிரியாக இல்லைன்னு. எதுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறீங்க? அப்பட்டமாக தெரியுது பிரச்சனைன்னு சொல்லிட்டு. அப்போ கல்யாண் தானே இந்த ரெண்டு தொகுதியில் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் நம்ம கேட்ட வரைக்கும் கல்யாண் தொகுதியில் இறங்கி பணம் செலவு பண்ணி ஷிண்டே ஜெயிச்சிருவார், ஷிண்டேவோட பையன் ஜெயிச்சிருவார். இன்னும் குறிப்பாக உத்தவ் தாக்கரேக்கு கூட, உத்தவ் தாக்கரே அவங்க ஆளுங்களுக்கு கூட ஏற்கனவே இவர் ஷிண்டே ஜெயிக்கிட்டு இருந்தான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், வெளியில் பார்க்கும்போது சண்டைங்கிற மாதிரி தெரிஞ்சாலும் ஏக்நாத் ஷிண்டேக்கும் உத்தவுக்கு ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க மாதிரி தான் அங்கே மும்பையிலேயே பேசிக்கிறாங்க. இது ஒரு என்ன இருந்தாலும் அவர் விசுவாசங்க, சும்மா ஷிண்டே அப்படி சொல்லிட்டு இருக்காரு அப்புறம் சேர்ந்துருவாருங்கிறாங்க. இந்த தடவை ஷிண்டே மட்டும் தோத்தாருன்னா அவர் ஏக்நாத் ஷிண்டே போய் உத்தவ் தாக்கரே போய் சேர்ந்துருவார், அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்ட்டு. ஏன் இதை உறுதிப்படுத்துகிறோம்னா, எங்கே ஏக்நாத் ஷிண்டே போய் உத்தவ் தாக்கரேட்ட சேர்ந்துருவாங்கன்னு பிஜேபிக்கு தெரிஞ்சதுனால தான் உங்களுக்கு பிஜேபி என்ன பண்ணுது, போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அமித்ஷா போய் ராஜ் தாக்கரேவை சந்திக்கிறார். அப்போவே எல்லாம் கேட்டாங்க, என்னங்க ராஜ் தாக்கரே, ராஜ் தாக்கரே தெரியும், பால் தாக்கரேவோட தம்பி பையன், பால் தாக்கரேவோட பையன் உத்தவ் தாக்கரே, அவர் இப்போ சிவசேனா வச்சுருக்காரு. அவங்க அண்ணன் தம்பி பையன் ராஜ் தாக்கரே, அவர் மராட்டியர்கள் மராட்டியத்துக்கு தான் அவர் ஒரு கட்சி வச்சுருக்காரு, நவநிர்மான் சேனான்ட்டு. அது வந்து இந்த ரொம்ப வன்முறையான கட்சிம்பாங்க, பெருசாக எடுபடலை. இப்போ போய் எடுபடாத ஒரு கட்சி தலைவரை ஏன் அமித்ஷா பார்க்குறாருன்னு சொன்னபோது திடீர் திருப்பமாக, அதாவது பிஜேபி எப்பயுமே ஆளை தூக்குறது என்னன்னா, உத்தவ் தாக்கரேக்கு நம்பிக்கையாக இருந்த ஏக்நாத் ஷிண்டேவை தூக்குனாங்க. அதே போல் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு நம்பிக்கையாக இருந்த சஞ்சய் சித்தார்த், அவர் தான் இப்போ ஏக்நாத் ஷிண்டேவோட ஸ்போக்ஸ் பர்சன் சஞ்சய் சித்தார்த். அவர் என்ன பண்ணுறாரு, போன வாரம் போய் ராஜ் தாக்கரேவை பார்க்குறாரு. கேட்குறாங்க, என்னங்க ராஜ் தாக்கரேவை ஏங்க பார்க்க வந்தீங்கன்னா, இல்லை இல்லை பர்சனலாக பார்க்க வந்தாங்கிறார். நம்ம என்ன கேட்குறோம்னா, என்னங்க 2.5 வருஷமாக பர்சனல் உங்களுக்கு தெரியல, இப்போ என்ன திடீர்னு பர்சனல், ஒன்றும் புரியலையே. கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இன்னொன்று, சிஎம்க்கு தெரியாமல் போக முடியாது. இவர் சிஎம்கிட்ட சொல்லிட்டு போகல, சிஎம்கிட்ட சொல்லிட்டு போகாமல் சஞ்சய் சித்தார்த்துக்கு ராஜ் தாக்கரே வீட்டில் என்ன வேலை? அதாவது அமித்ஷாவை போய் ராஜ் தாக்கரே பார்க்குறாரு, வரக்கூடிய தகவல் என்ன, ஷிண்டேவை ரிமூவ் பண்ண போகிறாங்க முதலமைச்சரை, ஷிண்டேவை ரிமூவ் பண்ணிட்டு இவரை உட்கார வைக்க போகிறாங்க. ஏன்னா இன்னைக்கு பால் தாக்கரே அப்படிங்கிற ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு தலைவரை போட்டால் இன்னைக்கு ஏற்கனவே இந்த ஷிண்டே, அதாவது உத்தவ் நம்ம சிவசேனாவை கைப்பற்றி விடலான்னு பிஜேபி ஒரு கணக்கு போடுது. ஏன்னா உத்தவ் தாக்கரேவை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஷிண்டே ஒரு ஆள் இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சஞ்சய் ராகாவத் சொல்கிறார், எம்பி, சிவசேனா எம்பி. ஒன்றும் இல்லை, ஏக்நாத் ஷிண்டே ஒரு நாள் அழுதுகிட்டே உத்தவ் தாக்கரே பார்க்க வந்தார். அவர் சிஎம் அப்போ. ஐயா என்ன ஜெயிலுக்கு போ, இல்லைன்னா முதலமைச்சர் ஆகுங்கிறாங்க, என்னையா பண்ணலான்னு கேட்டார். ஸோ தொலைஞ்சு போடா முதலமைச்சர் ஆகடான்னு அவர் நாங்கள் தான் சொல்லி விட்டோம். ஏன்னா கைக்கு மேலே போயிடுச்சு, நாங்கள் என்ன பண்ண முடியும்? இதே மாதிரி நல்ல ஞாபகம் இருக்கும்போது அஜித் பவார் இதே மாதிரி தான் சொன்னார். ஒரு தடவை இதே மாதிரி பிஜேபிகிட்ட போயிட்டு அவங்க பெரியப்பாட்ட திரும்பி வரும்போது ஜெயிலுக்கு போக சொல்கிறாங்க பெரியப்பான்னு. இப்பயும் அதான் பண்ணிட்டு இருக்காரு. ஜெயிலுக்கு போக சொல்கிறாங்க பெரியப்பா போகலாமான்னு போய் தொடர்ந்து அவர் அனுப்பி வச்சதுனால தான் இன்றைக்கி துணை முதல்வர். அதனால் மகாராஷ்டிரா அரசியலே பார்த்தீங்கன்னா சரத்பவாருக்கு ரொம்ப நம்பிக்கையான அஜித் பவார் துணை முதல்வர், ஆனால் பிஜேபி கூட்டணியில் இருப்பார். அதே மாதிரி உத்தவ் தாக்கரேக்கு ரொம்ப நம்பிக்கையான ஷிண்டே முதலமைச்சர், அவர் ஆனால் பிஜேபி கூட்டணியில் இருப்பார். ஆனால் இவங்களுக்கெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இது பிட்னாவிஸ்க்கு தெரியும். ஏன்னா பிட்னாவிஸ் ஆர்எஸ்எஸோட ஆள். மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பிட்னாவிஸ் அவ்வளோவா பிடிக்காது, அவரை கொஞ்சம் தட்டி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது ஆர்எஸ்எஸ் அவரை வளர்த்து விடணும்னு நினைக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு டபுள் கேம் விளையாடுறது யாரு? ஒரு பக்கம் ஷிண்டேவை ஆதரிக்கிற மாதிரி பிட்னாவிஸ் பண்றாரு, இன்னொரு பக்கம் ஷிண்டே கூட இருந்த சஞ்சய் சித்தார்த் நேராக போய் ராஜ் தாக்கரே பார்க்குறாரு. BJP double game. ஒரு பக்கம் ஷிண்டேவை காலி பண்ணணும், இன்னொரு பக்கம் அவங்க பையனுக்காக பிட்னாவிஸ் பேசுவார். எப்படி? இதுதான் இன்னைக்கு அந்த அந்த மும்பை அரசியல் ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. வெளிப்படையாக ஷிண்டே அவர்கள் பேசவில்லை என்றாலும் அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான மத்தியில் அந்த அதிருப்தி இருக்குது. என்ன நினைக்கிறாங்க? பிஜேபி இந்த தடவை மேலே ஆட்சிக்கு வந்தால் நம்ம காலி, நம்மளை தூக்கிட்டு ராஜ் தாக்கரே வந்துடுவார். அதுக்கு பதிலாக பிஜேபி தோற்று உத்தவ் தாக்கரே வந்தாலும் பரவாயில்ல, நம்ம போய் சமாதானமாயிடலாம். ராஜ் தாக்கரேட்ட சமாதானமாக முடியாது. ஏன்னா உத்தவ் ஏக்நாத் ஷிண்டேக்கும் ராஜ் தாக்கரேக்கும் பர்சனல் சண்டை. அந்த கட்சியில் இருக்கும்போதே பர்சனல் சண்டையாக இருக்கக்கூடியவரை ஏன் போய் சஞ்சய் சித்தார்த் போய் பார்க்குறாரு? இப்படி பலவிதமான கேள்விகளுக்கு விடை தெரியும்னா ஒன்றே ஒன்று தான், சரத்பவார் பேசிய பேச்சு. ஐயா, இந்த மகாராஷ்டிரா மக்களுக்காக நான் வாழ்கிறேன், ஏற்கனவே வாழ்ந்தேன், வாழ்கிறேன், இன்னும் வாழ்வேன். என்னுடைய குடும்பத்திலேயே இந்த மாதிரி ஒரு பெரிய பிளவை உண்டாக்கி பிஜேபி ஒரு பெரிய துரோகம் இழைச்சி விட்டது. நான் என்ன பாவம் செய்தேன்? என் பொண்ணை வந்து தலைவராகணும்னு நான் நினைக்கல, பையன் மாதிரி வச்சுருந்தேன், இந்த மாதிரி பண்ணிட்டார். எங்களை இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு அவர் சொல்கிறார் பாரு. அதுவும் பாராமதி தொகுதியில் போய் சொல்கிறார். ஒட்டுமொத்த மக்களும் கண்ணீர் விடுறாங்க. ஐயோ என்னங்க உங்களுக்கே இந்த நிலைமையா? ஒட்டு மொத்தமாக அனுதா போட்டு போயிடுது. இந்த அனுதா போட்டுங்கும் போது இன்னொன்று ஞாபகம் இருக்கணும். இதே மாதிரி தான் அந்த பிரதீபா தன்கர் அப்படிங்கிறவங்க இப்போ வேட்பாளர் காங்கிரஸில். எந்த தொகுதினா சந்தர்பூர். இந்த சந்தர்பூர் தொகுதியில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 8 மாதத்துக்கு முன்னாடி பாலு தன்கர் அவர் வந்து எம்பி, காங்கிரஸ் எம்பி இறந்துட்டார். இப்போ அந்த அவங்க மனைவிக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க. அங்கே நிற்கக்கூடிய பிஜேபிக்கு ஒரே பதற்றம். ஏன்னா அனுதா போட்டு பெரிய லெவலுக்கு ஆகிட்டு இருக்குது. அங்கே போய் சரத்பவார் பேசுகிறார், என்னங்க அது இப்படி அனுதா போட்டு வருது? ரெண்டு, இப்போ நம்ம சொன்னதுலேயே 2 தொகுதி போயிடுச்சு.
ஏற்கனவே காங்கிரஸ் இருந்த எம்பி தொகுதி ஓரளவுக்கு பிஜேபிகிட்ட வர மாதிரி இருந்து, அவர் செத்து போய் அவங்க மனைவிக்கு சீட்டு கொடுத்த உடனே யாருமே எதிர்பார்க்கல மனைவிக்கு சீட்டு கொடுப்பாங்கன்னு. காங்கிரஸ் மனைவிக்கு சீட்டு கொடுத்துருச்சு. அவங்க வேலையே பார்க்காட்டினா கூட ஒரு பெரிய அனுதாபத்தில் இன்னைக்கு சந்திரபூர் தொகுதி இன்னைக்கு காங்கிரஸ் வசமாகுது. இப்படி போயிட்டு இருக்கும் நேரத்தில் பிஜேபி ஒரு கால்குலேஷன் போடுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில சிவசேனா உத்தவ் தாக்கரே தலைவர் நம்ம உத்தவ் தாக்கரே பண்ண ஒரு சிறிய தவறு. அவர் என்ன பண்ணார், 2 சீட்டை வந்து பிரகாஷ் அம்பேத்கருக்கு கொடுக்குறேன்னு சொன்னார். பிரகாஷ் அம்பேத்கர் ஒத்துக்கிட்டார். ஆனால் அதுக்குள்ள நட்டா அவர்கள் உங்களை பார்க்க போறாரு அப்படின்னு பிரகாஷ் அம்பேத்கர் தகவல் வருது. நம்ம ஏற்கனவே செய்தியில் போட்டோம், எல்லா ஊடகங்களும் சொன்னாங்க. என்னங்க அது இந்தியா கூட்டணியில் போகிறேன்னு சொன்னார் பிரகாஷ் அம்பேத்கர், திடீர் நட்டா போய் பார்க்குறாருன்னு. அப்புறம் சரத்பவார் யாரோ சொல்லி பார்க்கல. ஆனாலும் பிஜேபி தன்னுடைய ஏகப்பட்ட வித்தைகளை காட்டும். உங்கள் கட்சி இருக்கணுமா, உடச்சிருவோம் கட்சியை, மேலே அவ்வளோ வழக்குகள் இருக்குது, பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுருவோம், நீங்கள் ஒதுங்கி நில்லுங்க அப்படின்ட்டு ஒதுங்கிட்டாருங்க. அவர் 2 சீட்டு கொடுக்க தயாராக இருக்கார் உத்தவ் தாக்கரே. நம்ம என்ன கேட்டோம், நீங்கள் 2 சீட்டு தான் கேட்டீங்க, வெளிப்படை அதையும் சொன்னீங்க, கேட்குற தொகுதி கொடுக்குறேன்னு சொன்னார். அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து அம்பேத்கர் ஏன் வெளில வரீங்க? அப்போ நல்லாவே பிரகாஷ் அம்பேத்கர் ஏன் வெளில வராரு இந்தியா கூட்டணி வச்சு நல்லாவே தெரியுது, மிரட்டப்பட்டிருக்காரு. அதாவது தலித் ஓட்டுக்கள் இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணிக்கு போயிடக்கூடாது. இப்போ என்னாச்சு, மாநிலத்திலும் பிஜேபி ஆட்சி, மத்தியிலும் பிஜேபி ஆட்சி. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்கனவே உத்தவ் தாக்கரேவையும் சரத்பவாரையும் உடைச்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய தேர்தல், உத்தவ் தாக்கரே நம்ம சரத்பவார் இவர்களுக்கு கூட்டம் கூடுமா, ஏக்நாத் ஷிண்டேக்கும் இவருக்கும் கூட்டம் கூடுமா? ஒன்றே ஒன்று தான், எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டம் கூடுமா, ஜெயலலிதா அம்மா கூட்டம் கூடுமா, அவ்வளோதான். ஜெயலலிதா அம்மாட்டிருந்து அவங்க இறந்துட்டாங்க, இவர் வந்தார், இவர் இன்னும் பெரிய தலைவராக உருடுக்கல. அதே மாதிரி தான் ஷிண்டே, ஏக்நாத் ஷிண்டே. ஏக்நாத் ஷிண்டே போய் உத்தவ் தாக்கரே துரோகின்னு சொல்ல முடியாது, இன்னும் சொல்கிறது இல்லை அவர், அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. ஏக்நாத் ஷிண்டே இன்னும் உத்தவ் தாக்கரேவை துரோகி கிரோகி அந்த மாதிரி எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டார், மேக்சிமம் வந்து பேசவே மாட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு சஞ்சய் சித்தார்த்தை வச்சு ஷிண்டேக்கு கூட இருக்கவரை வச்சே பிஜேபி போடுகிற மெகா பிளான் ராஜ் தாக்கரேவை உள்ளே கொண்டு வருது. இப்போ என்ன சொல்கிறாங்க, மகாராஷ்டிரா தினம், அந்த தினத்தில் ராஜ் தாக்கரே தன்னுடைய முடிவை அறிவிக்க போறாருன்னு. இப்போ ஷிண்டே ஆதரவாளர்கள் மிகப்பெரிய ஒரு கலக்கத்தில் இருக்காங்க. என்ன கலக்கம், எப்படி இருந்தாலும் வந்து மேலே பிஜேபி வந்தால் நம்ம காலி, என்ன பண்ணலாம், ஒன்று ஷிண்டேவோட ஆட்கள் பிஜேபிக்கு தாவணும், இல்லைன்னா உத்தவ் தாக்கரேட்ட போயிடணும், இல்லைன்னா ராஜ் தாக்கரேவுக்கு அணுக்கமாக இருக்கணும். கேள்விப்பட்ட தகவல் என்னென்னா ஷிண்டே ஆதரவாளர்கள் ராஜ் தாக்கரேட்ட போக ரெடி ஆகிட்டாங்க. அது என்னங்க, ஏற்கனவே உத்தவ் தாக்கரேட்டு எதுக்குங்க வந்தாங்க, இவங்களுக்கு என்ன கொள்கையா, ஷிண்டேக்கு என்ன கொள்கை, அவங்க கூட வந்துக்கலாம் கொள்கையா, காசு பணம் கிடைச்சது வந்தாங்க. அதே காசு பணம் பிஜேபி ராஜ் தாக்கரேட்ட போங்கன்னா போயிட போகிறாங்க. ஏக்நாத் ஷிண்டே நடு ரோட்டில் விட வேண்டியதான். அதான் உங்கள் பையனை முதல் ஆகிட்டோம்ல, கல்யாண தொகுதியில் முடிஞ்சது. இப்படி மிக பயங்கரமான வேலைகளை இன்னைக்கு வந்து பிஜேபி பண்ணிட்டு இருக்குது. இன்னைக்கு வந்து மகாராஷ்டிரா அரசியலில் ஒரு பெரிய குழப்பம்தான், மக்களுக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா இவர் அவர் போய் பார்க்குறாரு, அவர் இவரை போய் பார்க்குறாரு. ஒன்றே ஒன்று தான், அதாவது ஒரு த்ரெட்டனிங்லேயே வச்சிருக்கணும்னு பிஜேபி நினைக்குது. ஏக்நாத் ஷிண்டே என்ன சொல்லுது, எப்பா நீ 2 சீட்டு கேட்குற, கல்யாணம் தானி கேட்குற, தானி உனக்கு கொடுக்க முடியாது, நீ ரொம்ப உங்கள் பையனுக்கு கல்யாணம் கொடுத்துருவ, தானியை நீ கேட்டீங்கன்னா ராஜ் தாக்கரே ரெடியாக இருக்கார், உன்னை காலி பண்ணிடுவோம், எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, எலெக்ஷன் முடிஞ்சாலும் முடியாட்டினாலும் நீங்கள் இருக்க மாட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் மகாராஷ்டிரா அரசியல் இன்றைக்கி ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்குது. ஆனால் நம்ம பார்க்குறத எப்படி பார்க்குறோன்னா, சரத்பவார் அவருடைய மூவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா தெளிவாக தெரியுது. இதற்கு பின்னாடி ரொம்ப வலுவாக அவர் இருக்கார். ஏன் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, பாராமதி தொகுதியில் வந்து சுப்ரியா சூலோ நிற்கிறாங்க, அங்கே சுனிதா ஜெயிச்சிருவாங்கன்னு பார்த்தா இவர் போடுற வேலையெல்லாம் பார்த்தா சுனிதா ரொம்ப தடுமாறுற நிலைமைக்கு தான் அங்கே இருக்காங்க. ஏன்னா முதல்ல என்ன சொன்னாங்க, சுனிதா ஜெயிச்சிருவாங்கன்னா அந்த ஏரியாவில் சுப்ரியா சூலோக்காக களப்பணி ஆட்டினது சுனிதா தான் அப்படின்னாங்க. இவர் எப்படி ஆஃப் பண்ணாருன்னு தெரியல. அவருக்காக வேலை பார்த்தா யாரும் இப்போ வேலை பார்க்குறது இல்லை, ஃபுல்லாக சுப்ரியா சூலோ. இன்னொன்று அனுதா வாக்கு பாருங்க, ஏமாற்றிட்டாங்க ஏமாற்றிட்டாங்க, என் பொண்ணை ஏமாற்றிட்டாங்க, இது அந்த மாநிலம் முழுக்க எதிரொலிக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா போன தடவை இப்போ என்சிபிக்குன்னு அதாவது என்னென்னா சரத்பவாருக்காக ஓட்டு போடணும், என்னங்க வயசானவர் அவர் இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிம்பத்தியை உருவாக்குனது சரத்பவாருடைய ரொம்ப சாணக்கியத்தனம். அதையும் தாண்டி அவர் பிட்னாவசியும் திட்டுறதில்லை, ஷிண்டேவியும் யாரையும் திட்டுறதில்லை. அவர் பெரிய மனுஷங்கிறனால அந்த இமேஜோடு அப்படியே பக்காவாக இருக்கார். பிஜேபி எங்கள் குடும்பத்தை பிரிச்சிருச்சுப்பா, மக்கள் பதில் சொல்லுவாங்கப்பா, ஒரே நான் என்ன தவறு செய்தேன் அதோடு நிறுத்திக்கிட்டார். இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா ஒன்று தெரியும், ஷிண்டே உத்தவ் தாக்கரேக்கு மற்ற யாருக்கும் பிரச்சனை இல்லை, ஷிண்டேக்கு ஆபத்து, முதலமைச்சர் பதவி ஆட்டம் கண்டுட்டு இருக்குது. அப்போ அவங்க ஆட்கள் எப்படி வேலை செய்வாங்க, அப்போ அந்த தொகுதிகள்லாம் எந்த நிலவரத்துக்கு வரும், ராஜ் தாக்கரே என்ன பிளான் போடுறாரு, இப்படி பலவிதமான குழப்பங்களில் 48 சீட்டில் நீங்கள் கூட்டி கழித்து என்ன கூட்டி பழித்து பார்த்தாலும் எல்லாம் சொல்கிறாங்கல்ல 28 சீட்டு பிஜேபி வரும், என்ன வேணால் கால்குலேஷன் போட்டாலும் அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் 13 14 தேராது பிஜேபி. இன்னும் மறுபடி மேலே போய் இன்னும் கொஞ்ச நாளில் மக்கள் அதாவது மௌன புரட்சிங்கிற மாதிரி ஒரு சரத்பவார் வேகமாக ஒரு ஏகப்பட்ட விஷயங்கள் பேச ஆரம்பித்தாருன்னா, உத்தவ் தாக்கரே இறங்கி பேச ஆரம்பிச்சாருன்னா, உத்தவ் தாக்கரே இன்னும் இறங்கி பேசலை, எங்கள் அப்பா ஆரம்பித்த கட்சி பாருங்க பிஜேபியோட நம்ம கூட்டணி வச்சு நம்ம வந்து அவங்கள தூக்கி நிறுத்தணும், என் கட்சியை உடச்சிட்டாங்க, என்னை இந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க, இப்போ பாருங்க வேணும்னே வந்து ராஜ் தாக்கரே உள்ளே கொண்டு வராங்க, ராஜ் தாக்கரேக்கு நமக்கு எந்த அளவுக்கு நிலவரம் தெரியும், கடந்த காலத்தில் ராஜ் தாக்கரே நம்மகிட்ட என்னென்ன பிரச்சனை கொடுத்தாருன்னு தெரியும். இவ்வளோ விஷயத்தை சொல்லும் போது அது மக்கள்கிட்ட ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்னொன்று மராத்தா கோட்டா, மராத்தா கோட்டாவை இன்னும் ஏக்நாத் ஷிண்டே பண்ணல. அந்த மராத்தா தலைவர் ஏற்கனவே உங்களுக்கு ஆதரவு இல்லைன்னு வேற சொல்லிட்டாரு. கிட்டத்தட்ட 25% அதிகமானோர் மராத்தா மக்கள் இருக்காங்க. இப்படியெல்லாம் வைத்து பார்க்கும்போது சரத்பவார் ஒரு பெரிய விளையாட்டை பண்ணிட்டு இருக்காரு. இதையெல்லாம் தாண்டி இன்னொன்று, இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணியுடைய அந்த தேர்தல் அறிக்கை எல்லாராலும் பேசப்படுது. இன்னைக்கு வந்து நம்ம பிரியங்கா காந்தி பேசியது அந்த கூட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி ஒரு கூட்டம் ராஜஸ்தானில், அது நேற்று தான் சொன்னாங்க, இன்றைக்கே கூட்டம். அதேமாரி தெலுங்கானாவில் நல்ல கூட்டம், தெலுங்கானாவில் ஆட்சியில் இருக்குது, அங்கே ஆட்சியில் இல்லாமல் அவ்வளோ கூட்டம். கூட்டம் ஜெயிக்குது தோக்குதுங்கிறது எப்படி புரிஞ்சுக்கலாம்? மக்கள் ஆர்ப்பரிக்கிறது ஒன்று, அதை பற்றியான விவாதங்கள் எல்லா தொலைக்காட்சியிலையும். இன்றைக்கி எல்லா தொலைக்காட்சியிலும் என்ன வாதம்? காங்கிரஸ் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுமா? என்ன நிறைவேற்றுங்க? ஏன்னா ஏற்கனவே வந்து கர்நாடகத்துலையும் பண்ணியிருக்க, இதுலையும் பண்ணியிருக்காங்க. பழைய ஓய்வூதிய திட்டம், அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தில் காங்கிரஸ் இன்னும் பெரிய ஒரு மூவ்மெண்ட் கொடுக்கல. நாங்கள் கண்டிப்பாக செயல்படுத்துவோம்னு சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் சில விஷயம்லாம் பண்ண முடியும், சில விஷயம்லாம் பண்ண முடியாதுன்னு. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸ் சொன்னதை செய்வோம், ஏற்கனவே செஞ்சிருக்கோங்கிற ஒரு அணுகுமுறையோட காங்கிரஸ் தேர்தலை சந்திக்குது. இது பண்ணவே முடியாதுன்னு பிஜேபியால் சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் 1000 ரூபா கொடுக்குறாங்க, இமாச்சலில் 1500 ரூபா 58 வயசானவங்களுக்கு கொடுக்குறாங்க, கர்நாடகத்தில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் வாக்குறுதி ஏற்ற முடியாதது இல்லை. இன்னொன்று, பெட்ரோல் டீசல் மட்டும், அந்த பெட்ரோல் டீசல் கச்சா எண்ணெய் வாங்கி நம்ம கிட்ட வந்து மோடி அரசு கொடுத்து 3.50 லட்சம் கோடி சம்பாரிச்சிருக்காங்கன்னு ப. சிதம்பரம் சொல்றார். இது வரைக்கும் மோடியால் மறுக்க முடியல. என்ன சொல்லிட்டு இருக்காரு? சும்மா காங்கிரஸ் தேர்தலுக்கே முஸ்லீம்களுக்கு சாதகமாக இருக்குது. இதை விட ஒரு கேவலம் வேணாமாங்க, மதச்சார்பற்றலாம் பேசலாமாங்க இவர்? உண்மையிலேயே பாருங்க, நீங்கள் இந்த எலெக்ஷன் மறுபடியும் சொல்கிறோம், இந்த எலெக்ஷனில் பிஜேபி ஜெயிச்சுன்னா எல்லோரும் சொல்கிற மாதிரிலாம் இல்லை. நீங்கள் நீதித்துறையை பாருங்கள், நீதித்துறையை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, தேர்தல் ஆணையம் கைக்குள்ளே வந்துச்சு, இடி, சிபிஐ, ஐடி எல்லாத்தையும் கைக்குள்ளே விட்டாங்க. யார் வரணும் பிஜேபி வரணும்னு ஆசைப்படுறாங்கன்னா ஜீக்கள் இருக்காங்கல்ல, உயர் ஜாதியினர் ஜீக்கள். இன்னொன்று வந்து மோடிஜி வந்தால் முஸ்லீம்களையும் கிறிஸ்டினையும் வெளியே அனுப்பிடுவார் நினைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி மனம் படைத்தவர்கள் மட்டும்தான் மோடி வரும்னு நினைப்பாங்களே வெளியே. உண்மையாக இந்தியா மேலே ஒரு மதிப்பும் மரியாதையும் தேசப்பற்றும், இவங்க சொல்கிறாங்களே தேசப்பற்று தேசப்பற்று தேசப்பற்று, இவங்களோட நமக்கு தான் அதிகமாகுது. மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த சவார்கருக்காக இருந்துட்டு வந்துட்டு இவர்கள் நேருவை குறை சொல்கிறாங்கன்னா, இப்போ மோடி அவர்கள் யாரையும் வந்து நம்ம பிறப்பால் வந்து தப்பு சொல்லக்கூடாதுங்க. ஆனால் மோடி அவர்கள் ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து முன்னுக்கு வந்தவர். அவர் சிறைக்கு போனாருன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் மிக செல்வந்தரான நேரு அவர்கள் எத்தனை ஆண்டு காலம் சிறையில் கழித்தார். அந்த நேருவையே இவங்க களங்கப்படுத்துகிறாங்க போது இவங்களால என்ன நம்ம பதவிக்காக எது வேணால் பண்ணுவாங்க. இவங்களெல்லாம் பற்றி பேசி நம்ம உண்மையிலேயே அவ்வளோ கோவம் வருது. ஒன்றும் இப்போ நம்ம ரொம்ப தீர்க்கமாக சொல்கிறோம், எல்லாரும் சொல்கிறாங்க, நம்ம இன்றைக்கும் சொல்கிறோம், பிஜேபி 200க்கு கீழே தான் வரப்போகுது. இவங்க சொல்கிறாங்கல்ல, நீங்கள் வேணால் பாருங்கள், யார் கையிலையாவது ஆட்சியை கொடுங்க, மோடியும் அமித்ஷாவும் எங்கே போய் நிற்க போகிறாங்க அப்படின்னு. கண்டிப்பாக காலம் அதற்கான விடையை சொல்லும், இயற்கை விட்டு கொடுக்காது, கண்டிப்பாக நிச்சயம் நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.